அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விசேஷமான ஒரு திக்கர். அதாவது இந்த திக்கர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இதோட திக்கரின் மகிமையை இன்னும் நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா இது ஒரு நாளும் நம்ம ஓதாமல் இருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீபா. இதோட அர்த் அதான் இந்த துவா என்னன்னா, ஹஸ்புன் அல்லாஹு வனிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். இந்த துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாக நம்மளுக்கு கிடைச்ச துவா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ராஹிம் நபியை வந்து ஒரு நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுவாங்க. அப்போது அவங்க வந்து இந்த துவா ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாங்க. உடனே வந்துட்டு அல்லாஹு தாலா வந்து அந்த நெருப்பை எப்படி ஆக்குவானா, ரொம்பவும் குளிர்ச்சி ஆக்காமல் ரொம்பவும் சூடாக்காமல் நம்ம வந்துட்டு இப்ராஹிமுக்கு அந்த நெருப்பை வந்து சலாமத் பொருந்தி தான் ஆக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹு தாலா அவ்வளோ அழகா குரானில் சொல்லியிருப்பான். சுபஹான் அல்லாஹ். எதுக்கு அவங்க என்ன கேட்டாங்க, அந்த நெருப்பில் இருக்கும்போது கூட அவங்களோட அந்த ஈமான விடலை. அந்த நெருப்பு கங்குகள் அவங்க மேலே அந்த இது பண்ணிட்டு இருக்கும்போது கூட அவங்க வந்து என்ன கேட்டாங்க அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் மட்டுமே எனக்கு போதுமானவன், அவன் என்னை பாதுகாத்துருவான் அப்படிங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கையோட. அதுதாங்க ஈமான். நிஜமாவே இப்போது நம்மளுக்கு இருக்கிறது பேர்லாம் வந்து ஈமான் கிடையாது, அவ்வளோ வலிமையான ஈமான் கிடையாது. அதாவது ஒரு சின்ன சோதனை வந்தால் கூட அல்லாஹ் எனக்கு தரமாட்டேங்கிறான், அல்லாஹ் எனக்கு இது பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடறோம். ஆனால் இது கிடையாது ஈமான். எவ்வளோ அந்த எட்ஜுக்கு போனாலும் நம்மளோட உயிர் போக போகுது அப்படிங்கிற நிலமையில கூட அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவன் என்னை பாதுகாத்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அல்லாஹு தாலா அவங்கள சும்மா அனுப்பவே மாட்டான், அவங்கள கண்டிப்பாக காப்பாற்றிடுவான். அதை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுமே செஞ்சாங்க. அல்லாஹ்வை அழைச்சாங்க, அல்லாஹ் கிட்ட மட்டுமே துவா கேட்டாங்க. அந்த நெருப்பு அல்லாஹ் தாலா வந்து அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், நெருப்பே இவங்களுக்கு வந்து நீ குளிர்ச்சியாக மாறிடு அப்படின்னு சொன்னால் உடனே வந்து அந்த நெருப்பு வந்து குளிர்ச்சியாக மாறிடுச்சு. அதிகமாக இந்த ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீலை வந்து ஓத ஆரம்பிங்க. இது அல்லாஹ் அல்லாஹ்வை மட்டுமே நம்மளுக்கு போதுமானவங்களை ஆக்கி மித்தவங்க கிட்ட நம்மளை போய் எப்போவுமே நிற்க வைக்காது இந்த ஒரு திக்கர். இந்த திக்கரை முந்நூற்றி நாற்பத்தி ஒரு தடவை நம்ம ஓதுனோம் அப்படின்னா குழப்பங்களை விட்டு பாதுகாக்க பாதுகாக்கப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்மளுக்கு ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா நூற்றி பதினோரு தடவை ஓதணும் அப்படின்னா அந்த முக்கியமான வேலை வந்து நம்மளுக்கு நடந்துடுமாம்.
மேலும் வந்துட்டு இந்த உணவு விஸ்தீரணம், அப்புறம் வந்து கடன் நீங்கிறதுக்கு, இந்த மாதிரி ரிஸ்கில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு, இந்த மாதிரி நம்மளுக்கு வரணும் அப்படின்னா முந்நூற்றி எட்டு தடவை ஓதுங்க. எந்த தேவைக்காக இது ஓதுனாலுமே இந்த இந்த திக்கர்னால நம்மளோட தேவை வந்து அல்லாஹ்விடத்தில் பூர்த்தி ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். அதோட ஆரம்பத்துக்கு ஆரம்பத்துலேயும் பின்னாடியும் வந்துட்டு இது ஓதிக்கலாம், சலவாத் ஓதிக்கிறணும். ஏன்னா துவா செய்யும்போது சலவாத் ஓதுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நம்ம சலவாத் ஓதாமல் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவா வந்து வானத்தில் போய் அப்படியே நிற்குமா. அதனால கண்டிப்பாக எப்போவுமே சலவாத் பதினோரு முறை ஓ மூன்று முறையாக கூட இருக்கலாம். சலவாத் ஓதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து துவா கேளுங்க. துவா கேட்டு முடிச்சுட்டும் வந்து சலவாத் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி ஓதுறதுனால அல்லாஹு தாலா நம்மளோட தேவைகளை உடனே நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை மட்டுமே சோதனையின் போது அழைச்சாங்களோ அது மாதிரி நமக்கு சோதனையின் போது நம்மளும் அல்லாஹ்வை மட்டுமே அழைக்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹு தாலா கண்டிப்பாக அதில் அதுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹஸ்பன் அல்லாஹு நியமல் வக்கீல் இதை அதிகம் அதிகமாக ஓதி கேளுங்க. அல்லாஹு தாலா எல்லா வித தேவைகளையுமே நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்குவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வாஹிதா வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.